சந்தனம்லாம் நமக்கு கிடச்சிது. சந்தனாபிஷேகத்தோட பலன் வந்து கீர்த்தியை கொடுக்கும். நம்ம ஒரு காரியம் செஞ்சாலே என்ன நினச்சி செய்கிறோம்? இதை எல்லாரும் பாராட்டணும், அந்த ஆசை தானே நமக்கு. எல்லாரும் நம்மளை நல்லா செஞ்சுருக்காங்கன்னு சொல்லணும். அந்த ஒரு நற்பெயர், நற்புகழ், நற்கீர்த்தி. அதாவது புகழ்னா எல்லாமே புகழ் தான். தவறான காரியங்களை செஞ்சு வர்ற பெயர் கிடையாது, பிரபலம் கிடையாது. நற்கீர்த்தி, நற்பெயர், நற்புகழ், நற்கீர்த்தி, இது கிடைக்கிறது வந்து சந்தனாபிஷேகத்தினால கிடைக்கும். சுகம் பெறுவோம், எல்லா நல்ல சுகங்களும் கிடைக்கும்.
அடுத்தது வந்து பன்னீர்.
பன்னீர் அபிஷேகம். எல்லா அபிஷேகம் பண்ணிட்டு பன்னீர்னால அபிஷேகம் பண்ணுவாங்க. பன்னீர் அபிஷேகம் வந்து சரும வியாதிகள்லாம் வருது இல்லைங்களா, எல்லாருக்கும் வந்து அலர்ஜி வருது, அந்த மாதிரியெல்லாம் வருதுன்னா அபிஷேகத்தப்போ பன்னீர் வாங்கி கொடுக்கணும். கொடுத்தா சருமத்தை காக்கும், திருமகள் அருள் கிடைக்கும். எல்லாமே வேணுமே. பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லைன்னாங்க.